அன்பர்களே, இது ரொம்ப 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 வித்தியாசமான ஒரு படங்க. அதே சமயம் முழுக்க முழுக்க ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்க. நான் இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே தெள்ள தெளிவா சொல்லிடுறேன். இந்த படத்துல ஏகப்பட்ட கலவி காட்சிகள் இருக்கு, அதாவது சிற்றின்ப காட்சிகள் இருக்கு. அது எல்லாத்தையும் நான் ரொம்ப ரொம்ப வெளிப்படையா அப்படியே பச்சையா தான் எடுத்து சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்பதான் அந்த படத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஆணோ பெண்ணோ இல்ல திருநங்கையோ யாரா இருந்தாலும் சரி, என்னோட வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி, நான் என் வெக்கத்தை விட்டு உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி செகண்ட் வரைக்கும் பாருங்க. இது ஏதோ நான் சம்பாதிக்கிறதுக்காக கேட்கல, உங்களோட நன்மைக்காக தான் கேட்கிறேன். அது என்னங்கிறது இந்த வீடியோட முடிவுல உங்களுக்கு தெளிவா புரியும். அதனால தயவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி செகண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த படம் ஆரம்பிச்சோடனே இந்த பெண்ணை தான் காட்டுறாங்க. இவங்க தான் அந்த படத்தோட கதாநாயகி. இவங்க இவங்களோட வீட்டுல பெட்ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு ரொம்ப சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க அம்மா வந்து அந்த பெட்ரூம் கதவை தட்டுறாங்க. ஏ கேட்டனா கதவை திறமா, என்னம்மா நீ இப்படியே உள்ளவே அடைஞ்சு கிடக்குற, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, என்கிட்ட சொல்லுமா, எதுவா இருந்தாலும் பேசி சரி பண்ணிடலாமா அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க அம்மாவுக்கு இந்த பெண் எந்த பதிலுமே சொல்லாம அப்படியே சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கா. கதவும் போய் திறக்காம இருக்கா. அப்புறம் சாயந்தரமாவது இவ எந்திரிச்சு ரெடியா வரா. நல்லா அழகா மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கவர்ச்சியான ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு அப்படியே வெளியே கிளம்பி போறா. போயிட்டு நேரா ஒரு பாருக்குள்ள போறா. அந்த பார்ல நிறைய ஆண்கள் இருக்காங்க. அதுல இந்த ஆணை பார்த்து செலக்ட் பண்றா. இவளே இவகிட்ட போய் கேக்குறா, ஏ வரியா நீ நான் உல்லாசமா இருக்கலாம், அனுபவிக்கலாம், சிற்றுன்பம் செய்யலாம் அப்படின்னு கேக்குறா. உடனே அவனும் அலைஞ்சுக்கிட்டு வர்றான். இப்ப அந்த பாருக்குள்ள இருக்கிற ஒரு பாத்ரூம்குள்ளேயே போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் சிற்றின்பத்துல ஈடுபடலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. இந்த ஆளு இந்த பெண்ணோட உறுப்புக்குள்ள இவனோட உறுப்பு எடுத்து செலுத்தலாம்னு நினைக்கும் போது டக்குன்னு அவன் நிப்பாட்டிட்டு அவன் ஃபேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கை விடுறான். உடனே இவன் ஏன் என்னாச்சு எதுக்காக நிப்பாட்டுற அப்படிங்கிற, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் வந்து ஆணுரை எடுத்து பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறான். உடனே அவ அதுக்கு வேணாம் வேணாம் அப்படியே செய், அதெல்லாம் போடாத அப்படிங்கிற. ஏன் அப்படிங்கிறான் அவன். அதுக்கு அவ சொல்றா, இல்ல ஆணுரை பயன்படுத்தி செஞ்சினா அது ரொம்ப வழவழப்பா இருக்கும், அது நல்லா இருக்காது, அது இல்லாம செஞ்சாதான் அப்படியே நல்லா டைட்டா இருக்கும், நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீ உன்னுடைய விந்து வந்து எனக்குள்ள அப்படியே விடு, அது வந்து நல்லா சூடா எனக்குள்ள இறங்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏ ப்ளீஸ்பா அந்த மாதிரி செஞ்சு விந்து உள்ள விடுப்பா அப்படின்னு கெஞ்சரா. இப்ப அந்த ஆளும் சரி அப்படின்ட்டு ஆணுரை பயன்படுத்தாம அப்படியே வந்து அவளோட உறவுல ஈடுபடுறான். அது முடிஞ்சதும் அங்கிருந்து கிளம்பி நேரா ஒரு லைப்ரரிக்கு போறா அந்த பெண்ணு. இங்கேயும் நிறைய ஆண்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த வயசான ஆளை தேர்ந்தெடுக்கிறா. அவரு பாவம் அப்பதான் கழிப்பறையில போயிட்டு காலை கடனை கழிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்கேயே போய் கூப்பிடுறா, ஏ பெரியவரே வரியா, நீ நான் உல்லாசமா இருக்கலாம் அப்படின்னு. இந்த பெரியவரை அலைஞ்சுக்கிட்டு உடனே அங்கேயே ஒரு ஒதுக்குப்புறம் இடத்துக்கு கூட்டு போறாரு. இப்போ அவரும் வந்து தாங்கிட்ட ஏற்கனவே வச்சுட்டு இருக்கிற அந்த ஆணுரை எடுத்து பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாரு.
இவர்கிட்டயும் அதான் சொல்லி தடுத்து நிப்பாட்டுறா. ஏ இல்ல ஆணுரை பயன்படுத்தாதப்பா, அதை போட்டா வழவழன்னு இருக்கும், நல்லா இருக்காது, அப்படியே அது இல்லாமே செய்ய, அப்பதான் நல்லா டைட்டா இருக்கும், நல்லா சந்தோஷமா இருக்கும், அதே போல நீ அப்படியே செஞ்சாதான் உன்னுடைய திரவம் எனக்குள்ள இறங்கும், அதனால இளஞ்சூட்டுல உள்ள இறங்க எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ப்ளீஸ் அப்படியே செய் தாத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்க இப்போ அந்த பெரியவரும் அப்படியே வந்து ஆணுரை பயன்படுத்தாம இந்த பெண்ணை பிடிச்சி செய்யறாரு. அவங்களோட சந்தோஷமா இருந்துட்டு இந்த பெண்ணு வீட்டுக்கு வந்துடுறா. இப்போ வீட்டுல வந்து லேப்டாப் எடுத்து சோசியல் மீடியால பாத்துக்கிட்டு இருக்கா. அதுல ஒரு கணவன் மனைவி ஒரு விளம்பரம் கொடுத்திருக்காங்க. எங்களோட மூணாவதா சேர்ந்து ஏதாவது ஒரு பெண்ணு மூவர் ஒருவரை ஈடுபட ஆசைப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்க மூவர் ஒருவரை ஈடுபட ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதை பார்க்க இவன் நேரம் அவங்கள போயிட்டு தொடர்பு கொண்டு பேசுறா. அவங்க கிட்ட என்ன சொல்றான்னா, நான் இது வரைக்கும் கன்னி கழியாத ஒரு கன்னி பெண்ணு, நான் முதல் முறையா சிற்றின்பத்துல ஈடுபடும் போது ஒரு கணவன் மனைவியோட சேர்ந்து மூணாவது நபரா நானும் சேர்ந்து செய்யணும்னு ஆசை, அதான் அவங்க விளம்பரம் பார்த்துட்டு உங்களை வந்து தொடர்பு கொண்டேன் அப்படின்னு இப்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இவளை வந்து அவங்க வீட்டுக்கே கூப்பிட்டு போறாங்க. இப்ப அங்கேயும் போயிட்டு இந்த மூணு பேரும் ஒன்னா ஈடுபடலாம் சிற்றின்பத்துல நினைக்கும் போது அந்த கணவனும் போயிட்டு அந்த ஆணுரை பயன்படுத்தலாம் எடுக்கிறான். உடனே இந்த பெண்ணை தடுத்து நிப்பாட்டுறா. ஏ வேணாப்பா அதை போட்டு வராத அப்படின்ட்டு வழக்கமா எல்லார்ட்டையும் சொன்ன அதே காரணத்தை இவங்ககிட்ட சொல்றா. இப்போ அந்த கணவன் தான் மனைவியோட முகத்தை பாக்குறான். அந்த மனைவி ஆ சரி பரவாயில்ல வாங்க, அதை கீழே வச்சுட்டு அப்படியே வாங்க அப்படிங்கிற. இப்ப இவங்க மூணு பேரும் சேர்ந்து உறவுல ஈடுபடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா உல்லாசமா இருக்காங்க. அதை முடிச்சுட்டு அந்த பெண் அந்த வீட்டுல இருந்து வெளியே போகும்போது அப்படியே பாக்குறான், அந்த கணவன் மனைவியோட ரெண்டு குழந்தைங்க, ஆண் குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கு. அதை அப்படியே ஒரு மாதிரி விரக்தியா பார்த்துட்டு இந்த பெண்ணு வெளியே போறா. இப்போ அடுத்த நாள் நைட்டும் வெளியே போறா. போகும்போது அங்க ஹைவேஸ்ல ஒரு காருக்கு கை போடுறா. அந்த காரை நிப்பாட்டி பார்த்தா அதுல ஒரு மூணு ஆம்பளை பசங்க இருக்காங்க. அவங்ககிட்ட என்ன சொல்றான்னா, எனக்கும் என் காதலனுக்கும் இப்பதான் வந்து பெரிய சண்டை வந்துச்சு, அதனால அவங்ககிட்ட கோச்சிட்டு வந்துட்டேன், நான் ரொம்ப மன கஷ்டத்துல மன வேதனையில இருக்கேன், சோ என்னை வந்து உங்க கார்ல ஒரு ரைடு கூட்டு போக முடியுமா, எனக்கு கொஞ்சம் மன ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிற. உடனே இவங்களும் வா ஏறிக்க அப்படின்ட்டு கார்ல கூட்டு போறானுங்க. இப்ப அந்த பசங்களாம் இவளை பார்த்து வழியிறானுங்க, ஜொல்லு விடுறானுங்க. உடனே இப்ப இவளே என்ன சொல்றான்னா, காரை வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல நிப்பாட்டுங்க அப்படிங்கிறா. அதே போல அவனுக்கு ஒதுக்குப்புறமான அந்த காரை நிப்பாட்டினோடனே இப்ப இவளே கூப்பிடுறா, சரி வாங்க, உங்களுக்கு என்னை வந்து அனுபவிக்கணும்னு ஆசை இருந்தா எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை, வாங்க வந்து செய்யுங்க அப்படின்னு கூப்பிடுறா. இப்ப இந்த பசங்களும் அலைஞ்சுக்கிட்டு அப்படியே செய்யலான்னு போறானுங்க. இவங்களும் அதே போல வழக்கம் போல அந்த ஆணுரை எடுத்து பயன்படுத்தலாம்னு நினைக்கிறானுங்க. டக்குன்னு இந்த பெண்ணு தடுத்து நிப்பாட்டுறா. இல்ல அது இல்லாம செய்ய, அது இல்லாம செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு ஏற்கனவே சொன்ன காரணத்தை திரும்ப சொன்னோன்னு இப்ப இவங்களும் பரவாயில்லன்ட்டு அந்த ஆணுரை இல்லாம அப்படியே அந்த பெண்ணை வந்து செய்யறானுங்க. இந்த மூணு பசங்களும் விதவிதமான ஆங்கிள் சும்மா வெறித்தனமா வச்சு இப்ப மேயறானுங்க அந்த பெண்ணு. அப்படி சிறப்பா அந்த சம்பவம் முடியுது. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப போ ஹைவேஸ்ல போயிட்டே இருக்கா. மறுபடியும் இன்னொரு காருக்காரன்னு கை போடுறா. இப்பதான் நமக்கு புரியுது இவளோட வேலையே இதான் போல, இவளுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை, இதே தான் தொழிலா இது செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நமக்கு புரியல, ஏன் இது செஞ்சுக்கிட்டு இருக்கா? ஒண்ணு, இவளுக்கு பணம் தேவைன்னா வந்து அவங்க கிட்ட பணம் வாங்கணும். ஆனா இவர் ஒரு ரூபா கூட அவங்க கிட்ட காசே வாங்கல. சரி, இந்த சிற்றின்பம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பண்றலான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா இவ வந்து இந்த சிற்றின்பத்துல ஈடுபடும் பொழுது இவளை பிடிச்சி செய்யறவங்க தான் சந்தோஷமா இருக்காங்களே தவிர அந்த ஆண்கள் தான் சந்தோஷமா இருந்தாங்களே தவிர இவ வந்து சந்தோஷமா இல்லை, அப்படியே முகத்தை வந்து ஒரு விரக்தியா தான் வச்சுக்கிட்டு இருக்கா. இப்படி நம்ம புரியாம குழப்பத்துல இருக்கும்போது தான் இவ வீட்டுல இருக்கும்போது இவளுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் பண்றது இவளோட டாக்டர். அவர் சொல்றாருமா, நான் டாக்டர் பேசுறேம்மா அப்படின்னா, ஆ சொல்லுங்க டாக்டர்னா, முதல்ல என்ன மன்னிச்சிருமா அப்படிங்கிற. ஏன் டாக்டர் அப்படின்னா, ஒன்னும் இல்லம்மா, ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு, உன்னுடைய ரிப்போர்ட் வந்து மாறிடுச்சு, அதாவது வேற ஒருத்தருக்கு போக வேண்டிய ரிப்போர்ட் உனக்கு வந்துருச்சு, அதனால உனக்கு எய்ட்ஸ் இல்லம்மா, வேற ஒருத்தருக்கு தான் எய்ட்ஸ், நீ ரொம்ப ஆரோக்கியமா இருக்க, இன்னும் நூறு வருஷம் நீ நல்லா வாழ்வோமா, அதனால ரிப்போர்ட் மாறி போனதுக்காக என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிறாரு. இதை கேட்டவுடனே அப்படியே உறைஞ்சு போறா கதாநாயகி. சோ இப்பதான் நமக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல வராங்க. பார்த்தா இந்த பெண்ணு சில நாட்களுக்கு முன்னாடி ரத்த பரிசோதனை போய் பண்ணிருக்கா. அப்படி பண்ணும்போது இவளுக்கு எய்ட்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து சர்டிபிகேட் வந்து ரிசல்ட் வந்திருக்கு. இதனால அவ ரொம்ப விரக்தி அடைஞ்சிட்டா. அப்ப என்ன நினைக்கிறான்னா, இவ என்னடா இது, நம்ம மட்டும் எய்ட்ஸ் வந்து சாகணும், ஆனா இந்த உலகத்துல இருக்கிற மத்த எல்லாரும் சந்தோஷமா வாழணுமா, அது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு குறுக்கு புத்தி ஒரு ஈன புத்தி வருது அவளுக்கு. அதனால நம்ம எப்படி எய்ட்ஸ் வந்து சாவறோமோ அதே போல இந்த உலகத்துல எல்லாருமே எய்ட்ஸ் வந்து சாகணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுக்கிறா. அதனாலதான் தனக்கு இருக்கிற வியாதியை வந்து மத்தவங்களுக்கு பரப்பி விடலான்ட்டு இப்ப எப்படி எல்லா ஆண்களும் இவளே போயிட்டு கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு அவங்களோட வந்து உறவுல ஈடுபட்டு அந்த நோயை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணிருக்கா. ஆனா இப்பதான் அவளுக்கு தெரிய வருது, இது வரைக்கும் அவளுக்கு வந்து அந்த நோயே இல்லை அப்படின்ட்டு. இப்ப ஏன் அவ விரக்தி ஆறான்னா, இவ்வளவு நாள் அவளுக்கு நோய் இல்லாதது உண்மைதான், ஆனா அதை மத்தவங்களுக்கு பரப்பி விடணும். இப்ப இத்தனை ஆண்கள்கிட்ட படுத்தா இல்லையா, அதுல யாரா ஒரு ஆண்களுக்கு உண்மையிலே அந்த எய்ட்ஸ் இருந்து இப்ப அவளுக்கு வந்து உண்மையாவே எய்ட்ஸ் வியாதி வந்திருக்கு, வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை நினைச்சுதான் அவ ரொம்ப விரக்தியா இருக்கா. சோ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காலகட்டத்துல இப்படி ஒரு சந்தர்ப்ப சூழல் அமையலாம். அதாவது உங்க கணவனோ மனைவியோ அல்லாத வேற்று ஒரு நபரோட உறவு கொள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையலாம். அப்போ நீங்க வந்து சபலப்படாதீங்க. ஏன்னா சபலங்கிறது மனித இயல்பு. ஒரு நிமிஷம் நீங்க சபலப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்க இழக்க நேரிடும். ஏன்னா நீங்க படுக்கையை பகிர்ந்துக்க போற அந்த ஆளுக்கு வந்து எய்ட்ஸ் இருக்கலாம், ஏன் அது இருக்கிறது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். சோ யாரு வந்து தனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்ல போறது இல்ல, அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு நிமிஷம் நீங்க படுக்கையை பகிரும்போது அந்த நோய் உங்களுக்கு பரவலாம். ஒருவேளை உங்ககிட்ட ப-, படுக்கையை பகிர்ற அந்த நபருக்கே கூட தனக்கு எய்ட்ஸ் இருக்கு அப்படின்னு தெரியாம அவர் வந்து உங்களோட படுத்திருக்கலாம், அதன் மூலியமா உங்களுக்கு வந்திருக்கலாம். சில பேரு தனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சே கூட உங்களோட படுக்கலாம். அதாவது இப்ப இந்த படத்துல காட்டின கதாநாயகி போல அந்த ஈன புத்தி உள்ள ஆளுங்க தனக்கு இருக்கிற நோய் தான் கூட படுக்கிற இவளுக்கோ இல்ல இவனுக்கோ கூட பரவட்டும், அவனும் அந்த நோய் வந்து சாகட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஈன புத்தி ஆளாவும் இருக்கலாம். சோ தயவு செஞ்சு எ-, நம்ம கணவன் மனைவி தவிர்த்து மூணாவது நபரோட வேற்று நபரோட படுக்கையை பகிர்றதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க. நான் ஏன் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னா, நம்மள பல பேருக்கு ஒரு அறியாமை இருக்கு. அதாவது சில ஆண்களை என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, குடும்ப பெண்கள்கிட்ட, நல்ல பெண்கள்கிட்ட, படிச்ச பெண்கள்கிட்ட, பணக்கார பெண்கள்கிட்டலாம் வந்து எய்ட்ஸ் இருக்காது, இந்த பாலியல் தொழிலாளிகள், இந்த விபச்சாரிகள், விலைமகள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்கள்கிட்ட மட்டும்தான் எய்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் சுத்தம் அஹ், பொய்ங்க, மூட நம்பிக்கை.
ரொம்ப அழகான பெண்கள், குடும்ப பெண்கள், குடும்ப குத்து விளக்கு, ஒழுக்கமான பெண்கள், அவங்க கிட்டே எய்ட்ஸ் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்கெல்லாம் அதை வெளியே சொல்லிட்டு தெரிய போறது இல்ல. அதே போல சில பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த எய்ட்ஸுங்கிறது பொறுக்கி பசங்க கிட்ட, இந்த மாதிரி ரவுடி பசங்க கிட்ட, அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட தான் இருக்கும். நல்ல குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன், நல்லா படிச்சவன், நல்லா ஒழுக்கமானவன், அந்த மாதிரி ஆண்கள் கிட்டலாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் தப்புங்க. அவன் எவ்வளவு படிச்சவனா இருந்தாலும், எவ்வளவு அழகானவன், எவ்வளவு நல்லவனா இருந்தாலும், எவ்வளவு நல்ல குடும்பத்துல பிறந்தவனா இருந்தாலும் அந்த ஆண்கள்கிட்டயும் எய்ட்ஸ் நோய் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் இதை வந்து வெளியே சொல்ல போறதில்ல, அது உங்களுக்கு தெரிய போறதில்ல. அதனால தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்கள் கணவன் மனைவி தவிர்த்து மூணாவது நபரோட உறவு கொள்றதை தவிர்க்க முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க. இல்ல எனக்கு வந்து ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சிருச்சு, நான் ரொம்ப நாளா இவங்களோட வந்து உல்லாசமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அப்படியா பட்டவங்களே வந்து நீங்க சிக்கிட்டாங்க, அவங்களே வந்து வாலண்டியரா கூப்பிடுறாங்க, எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் என் வாழ்க்கையில திரும்ப கிடைக்கவே கிடைக்காது, அதனால நான் இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பா நான் அவங்களோட வந்து உல்லாசமா இருக்கதான் போறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருதா அப்படி முடிவு பண்ணிட்டீங்களா? ஓகே, தப்பு இல்லை, போங்க. ஆனா தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்திட்டு போங்க. ஆணுறை மாதிரியான பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தி ரொம்ப பாதுகாப்பா போங்க, சந்தோஷமா இருங்க. நீங்க சந்தோஷமா கடைசி வரைக்கும் இருக்க உயிர் ரொம்ப முக்கியம். ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு எவ்வளவு பாதுகாப்பா இருக்க முடியுமோ அவ்வளவு பாதுகாப்பா இருங்க. அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா, இது போல பல வித்தியாசமான வீடியோக்களை பார்க்க விருப்பப்பட்டா, குறிப்பா உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்களோட கதைகளை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனா, அதுலயும் குறிப்பா இப்படி ரொம்ப வெளிப்படையா கதை கேட்க விருப்பம் இருந்தா மட்டும் இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வையுங்க. ஏன்னா இனிமேலும் இப்படிப்பட்ட உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட படங்களை தான் நான் ரொம்ப வெளிப்படையா தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ பார்க்க விருப்பம் உள்ளவங்க இப்பயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.